Nithilan Swaminathan இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், நட்டி நட்ராஜ், அபிராமி, சாச்சனா உள்ளிட்ட பலர் நடிப்பில் இந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெளியான படம் தான் Maharaja. Welcome to my channel Cinema Thedal. இந்த சேனலில் நிறையா சினிமா சம்மந்தமான செய்திகளை பார்க்கலாம். Don't forget to subscribe. இதுவரை இல்லாத அளவுக்கு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் நூறு கோடிக்கு மேலே வசூல் செய்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. மேலும் Netflix ஓடிடி தளத்தில் வெளியான இந்த படம் அங்கே நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே லாபத்தை ஈட்டி தந்ததாக தகவல் வெளியானது. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் நம்பர் ஒன் இடத்துல ஓடிடியில் மகாராஜா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மலையாள சினிமாவை இந்த ஆண்டு தொடக்கத்தில் எல்லாரும் கொண்டாடி இருந்த நிலையில் தமிழ் சினிமாவை தலைநிமிர செய்த ஒரு படமாக மகாராஜா இருந்துச்சு. இந்த நிலையில் அடுத்து சீனாவில் இந்த படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தென்கொரியாவில் வெளியான Oldboy படத்தை போல மகாராஜா படத்தை பார்த்த ரசிகர்கள் கம்பேர் செய்து பாராட்டினர். இந்த படத்தின் எடிட்டிங் பேட்டர்னையும் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் வேற லெவலில் கொண்டாடினர். குறைந்த பட்ஜெட்டில் தரமான படத்தை கொடுத்து விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படத்தை வெற்றி படமாக மாற்றிய இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் அடுத்ததாக நயன்தாரா வைத்து மகாராணி என்ற படத்தையும் இயக்கப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் விஜய் சேதுபதிக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்ச இந்த மகாராஜா திரைப்படம் இப்போ சீனாவிலே வெளியாகி இருக்கின்றது. இதற்கான டப்பிங் பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை இப்போ படக்குழு அறிவிச்சிருக்காங்க. சீனாவில் வெளியாக இருக்கும் இந்த மகாராஜா திரைப்படம் தங்கள் திரைப்படம் போல ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இதற்கான பணிகளில் படக்குழு மும்முரமாக ஈடுபட்டு வராங்க. வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த திரைப்படம் சீனாவில் வெளியாக இருப்பதாக அந்த படத்தோட இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தில் அறிவிச்சிருக்கார். சீனாவில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் பிரபலமான அலிபாபா குரூப்ஸ் தான் இந்த படத்தை சீனாவில் வெளியிட இருக்காங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி விஜய் சேதுபதியோட படம் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு அஞ்சுலேருந்து பத்து படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் தற்போது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகமாக படம் ரிலீஸ் ஆக மாட்டுது. இந்த நிலையில் மகாராஜா திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் அவரோட விடுதலை இரண்டு அந்த படமும் வந்து இப்போ ரிலீஸ் ஆக இருக்கிறது. மேலும் மிஷ்கின் இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்க ட்ரெயின் படம் எப்போ வெளியாகுன்ற அறிவிப்பு இன்னும் வெளியாகலை. வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிச்சிருக்க விடுதலை இரண்டு திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாக இருக்கின்றது. இந்த விடுதலை இரண்டு திரைப்படம் விஜய் சேதுபதிக்கு மீண்டும் ஒரு நூறு கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் படமாக அமையுமா என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நித்திலன் சாமிநாதனும் சீக்கிரமே தனது அடுத்த படத்தை ஆரம்பித்து ரசிகர்களுக்கு கொடுக்க வேண்டும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனாவில் வெளியாகி இருக்கிற மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று நம்ம சேனல் சார்பாகவும் தமிழ் சினிமா ரசிகர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மகாராஜா திரைப்படத்தில் உங்களுக்கு பிடிச்ச சீன் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை என் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா genreviews dot online.
இந்த ஜென் ரிவ்யூஸ்ன்றது லேட்டஸ்ட்டாக வர கேட்ஜெட்ஸ், லேப்டாப்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி விஷயங்களோட ரிவ்யூஸ் வந்து போஸ்ட் பண்ணுற ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் ஜென்யூனாக வந்து எல்லா ரிவ்யூஸும் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டோட யூஆர்எல் என்னென்னு பார்த்தீங்கன்னா W W dot gen reviews dot online. மேலும் இது மாதிரியான லேட்டஸ்ட் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.